பாக்கியம்ன்றது எங்கே போனாலும் எல்லாம் மக்கள் ஊரை வீடியோ போடலன்றாங்க, எங்கேயாச்சும் போயிடுறாங்க.
ஏய் செல்லு ஆஃப் பண்ணுமா.
வார ஆள்லாம் பிறக்கும் கிடக்க சட்டி விட்டிலாம் துணியெல்லாம் ஊற வச்சு துவைக்கலை. இந்த பாக்கியம் இல்லாதனால எப்படி கிடக்க வருது. சரி வா, மக்க ஊரை வீடியோ போடலன்னு கேட்குதே. ஆ மக்க ஊரை வீடியோ போடலன்னு கேட்குறாங்க. நல்லா முருங்கைக்காய் கீரை இருக்குது, புரியும் பூர்வமா ஆள் தான் இல்லை இல்லை ஊருக்கு போனோம் வரல இல்லை. ஒரு நாலு கீரை ஒடிச்சோன்னா பார்த்துக்கா இருக்கா.
சரி அக்கா பாரு, எங்க கை வைக்கிற?
நீ எப்போ
அதான் வந்துட்டேன் வா.
யாத்தே நான் பார்த்தேன், ஆறு ஒடிச்சுக்கான்னு பார்த்தேன்.
அதெல்லாம் ஒடிக்கல பார்த்தா நாலு காய் வச்சிருக்குது வா, பிஞ்சு வச்சிருக்குது. உட்காரு.
எங்க வந்து
ஏன் கேட்கற, உட்காரு.
ஆ கீரை ஒடிக்கணுமே கண்டு தெரிஞ்சிச்சு உனக்கு.
சரியா இந்த செல்லக்கிளி சொல்றா, ஐயய்ய புது வருஷம் பிறந்தது இருந்து சரியா புடனி நரம்பும் இடுப்பு நரம்பும் அந்து போச்சு.
ஆ ஆ ஆ எதுக்கு
வண்டியில ஏறின மாயம் இறங்குன மாயம்
என்ன ஒரு நாள்ல
எல்லாம் தான் கேட்கறாங்க போற பக்கம்லாம். சேயா எங்க சேயா எங்க சேயா எங்க சேயா எங்க சேயா எங்க சேயா இல்ல சொ சொல்றேன் அப்படின்ட்டு.
அதுக்கு எதுக்கு இத்தனை இழுப்பு நில்லு. ஆ ஆ
அதான் செல்லக்கிளி சொல்றா, நாலு பையன் எடுத்துக்கிட்டு நாலு பையில துணி அள்ளி போட்டு இங்கேயே வந்துடுறாளாமா.
ஆ ஆ எதுக்கு ஊருக்குள்ள போய்கிட்டு கூட்டுக்கு வந்துரு.
ஆமா அப்படிதான் சொல்றா. சரி வான்னு சொல்லிக்கிறேன், என்னன்னு கேளு சேயா.
நல்லா கிருக்கிட்டு. ஆமா பாவம் இருந்துட்டு போதே
போகட்ட போனாலும் போனு சேயா, ஏமா வீடியோ போடல என்னம்மா வீடியோ.
மக்க கேட்டு தவிக்குதுப்பா.
ஆமா
நேத்திர பூரா கேட்டுச்சு என்கிட்ட. எங்க வேணா கேட்டாப்புல, என்ன சித்தி உன் காமெடியே வரல, எங்க போயிட்டீங்க?
ஆ ஆமா ஆமா அவங்கத்தாம்மா வந்துட்டோம்ல ஊருக்கு.
ஊருக்கு போயிட்டாப்பா அப்படின்னு. ஆமா
ஒவட்ட வேலையான வேலை அலைஞ்சு திரிஞ்சு தவிச்சு என்னத்த செய்ய அப்படி விற்கிறானுங்க பேச விடாம.
சின்ன வெங்காயம் போட்டவ போண்டி ஆகி போனாங்க பாய்க்கம், கம்மியாகி போச்சு.
ஆ என்ன சொல்ற,
ஒரு நூறுரூவாய்க்கு ஆறு கிலோ அஞ்சு கிலோ.
சின்ன வெங்காயமா?
ஆமா அதான் கூறுது. சின்ன வெங்காயம் போட்டவ கூட போண்டியா போனாப்பா மக்க வத்துச்சு.
அப்படி சொல்லாத செய்யா, கிலோ இரநூறு ரூபாய்க்கு விற்கும் போது லாபத்தை பார்த்தாங்கல்ல, அப்படித்தானே?
ஆ அப்ப வெங்காயம் போட்டுக்க மாட்டாங்களா பாவா?
அப்ப போட்டிருக்க மாட்டாங்க செய்யா.
போட்டவங்க அள்ளிருப்பாங்க. ஆ
தக்காளி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தக்காளி போட்டோம்னா நாலு நாளைக்கு வச்சிருந்தோம்னு வச்சுக்க, குமரி பிள்ளை மாதிரி அப்படியே சொன்னங்கி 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 ஆகி போயிடும்.
ஆ ஆ ஆ ஆ
நாலு நாளைக்கு நல்லா இருக்கும், நாலு நாளைக்கு தொர்றன்னு ஊற்றி அதை ஒன்றும் இல்லாமல் போயிடும், அழுகி போயிடும்.
நல்லா கரைச்சி ரசத்தை வச்சேன்னா ஆ சரி.
ரசத்தை எம்பிட்டு நேரம் வைப்ப செடியில வச்சு அதை சொல்றேன்.
ஆமாம் ஆமாம்.
வெள்ளாமை போட்டாங்கல்ல அவங்களுக்கு.
ஆ
ஆனா வெங்காயம் அப்படி இல்லை செய்யா, காயிலேயே தரமானது என்னன்னா தேங்காய் ஒண்ணு கொஞ்ச நாளைக்கு தாக்கு பிடிப்பான்.
ஆ ஆ சரிப்பா.
வெங்காயம் அந்த மாதிரி வெங்காயத்தை பறிச்சு எடுத்ததுக்கு அப்புறம் பற்றம் போட்டுறாங்கல்ல செய்யா.
ஆ ஆமாம்.
இப்ப பாரு, இந்த ஈர வெங்காயத்தை வாங்கிட்டு வந்து பாரு, கடையில காய் வாங்கினா கவனிச்சு பார்க்கணும். சும்மா லேசுல போய் விற்கல. எங்க அண்ணன் உடம்ப கடம்பா உடச்சு குடலை பொறிச்சு அள்ளி ஒட்டி சரம் கோர்த்து கூடையில விடிய நாலு மணிக்கு எழுந்திரிச்சு கட்டி அமுட்டு வேலையும் செஞ்சு இதுக்கு இடையில ரெண்டே ரெண்டு பீடி தான் குடிக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
சரியா? குடிச்சு புட்டு இப்படியே தொண்டாமுத்தூர் இந்த லைன் எல்லாம் போயிட்டு வடவள்ளியில ஆரம்பிச்சு அந்த லைன் முடிச்சு சாயந்தரம் வந்து வியாபாரத்தை முடிச்சுட்டு வருது.
ஆ ஆ வருது. பேசி முடிச்சிட்டியா?
புரியுதா? சொல்றேன் கேளு.
ஆ ஆ
அப்படி கொண்டு வர காசை நீ ஏனா தனோன்னு வந்தோடனே வாங்கி வச்சிருக்கூடாது காய்கறியா.
ஆ ஆ
வெங்காயத்தெல்லாம் பாக்குறியா? இப்ப வாங்குற வெங்காயத்தெல்லாம் உரிச்சு தண்ணிக்குள்ள போட்டீங்கன்னா போட்ட மேகத்துக்கு மேல தக்க மீன் தக்க மிதக்கிற மாதிரி மேல வந்துடுது.
ஆ ஆ
ஏன் சொல்லு? ஈரப்பசம் இல்லை, பட்டறையில போட்டு அடிக்கிறாங்க வெயிட்டு.
காஞ்சி போச்சு.
அது மாதிரி ஈரப்பதம் இல்லாத புது வெங்காயத்தை பறிச்சு போட்டு டக்குன்னு உள்ள போயிடும்.
ஆமா ஆமா ஆமா. ஆ ஆ
ஏன்னா ஈரம் வெயிட்டு உள்ள போயிடும்.
ஆ
அந்த மாதிரி வெங்காயத்தை போட்டு வித்தாலும் அந்த பட்டறையில வச்சு அதெல்லாம் விலை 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 முதல் ஆயிரும். நாமக்கு என்னத்துக்கு அந்த கதை?
சரி, அதெல்லாம் பேசி முடிச்சிட்டுல உங்க அண்ணன் தெரு தெருவா போய் குரல் வச்சு வருதுன்றே, எங்க அண்ணன் மிலிட்ரி படத்தை போய் நீங்க உட்காந்து கால் மேல கால்
ஆ ஏ அவன் அவனை பேசக்கூடாது சாயா. நீங்க என்ன எதுக்கு என் புறத்துல நீ நினைச்சேன்னு வச்சுக்க.
என்ன எங்க அண்ணன் பேசுறேன்? தனி வந்துக்கிறவா? மெதுவாமா மெதுவா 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 மெதுவா. எதுக்கு இப்படி கோவா?
ஆமா பேசக்கூடாது அவன். அப்படியே உடம்புல கொதிக்குது.
ஆ காசைத்தானே வாங்கி என்றேன்னு சொன்னேன்.
அவனை பேசிட்டாவே கொதிக்குது.
சரி மெதுவா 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 மெதுவா. தனி வந்துக்கிறவா?
ஏன் கண்ணு பட்டுச்சோ.
ஆறு கண்ணும் படல. அந்த அமுதா கண்ணுதான், அமுதா தான் பேசுவாப்புல.
அப்படி அப்படி ரெண்டு பேரும் நடந்து வந்தோம்னு வச்சுக்க சையா.
ஆ நீங்க அண்ணனுமா?
ஆமா நடந்து வந்தோம்னா
ஆ வந்தோம்னா வந்துட்டே இருப்பா சொல்ல.
வந்தோம்னா சையா நூறு கண்ணு பாடும்.
ஆ நூறு கண்ணு, அது ஏதோ ஒரு கண்ணு உங்களுக்கு பிடிச்சி விட்டுருச்சு.
பட்டு சேவை கண்ணு பட்டுச்சோ.
ஆமா.
ஆனா அப்பயே சாதகத்துல சொன்னா சையா, சிவப்பு கலர் நைட்டியும் பச்சை கலர் சாலும் போட்டு அலைவா ஒருத்தி.
ஆ
ஒரு பேச்சுக்கு சொல்றேன்,
இப்போ என்ன சொல்ற? சின்ன வெங்காயம் நாட்டு வெங்காயம் நாலு கிலோ நூறுரூவா.
பத்து நிமிஷம் அவன் கத்துறதான் கேட்கும், கேட்டு போகட்டும்.
ஆமா கேட்டு.
என்ன அந்த மாதிரி சொன்னாங்க சார். அப்ப இருபது வருஷத்துக்கு முன்னாடியே சிவப்பு கலர் நைட்டி பச்சை கலர்ல மாறாப்பு போட்டுட்டு வருவா.
ஆ ஆ என்னத்தான் சொல்ற?
இருபது வருஷத்துக்கு முன்னாடி என்ன போட்ட?
அதே கரெக்டா பச்சை ஜவப்பு வரணும் உனக்கு. ஏன் ஒரு ஊதா வந்தானா, ஒரு கருப்பு வந்தானா, ஒரு வெள்ளை வந்தானா?
அது அப்படிதான் வர சாதகத்துல அப்படி வரணும்ல. என்ன பேச்சு பேசுற சாயா? சாதகத்துல சொன்னது என்னன்னு?
நான் சொன்னேன். ஆ உங்க ஒண்ணு சாப்பிட்டு வரவ சொத்தை புறம் போட்டு உங்களை வெட்டி விட்டுவாரு சொன்னாங்க எனக்கு. ஆ அப்புறம் ஆ எங்க அண்ணன் வெட்டி விட்டு இல்ல காசை மட்டும் வாங்கிக்கிறேன், எங்களை பூரா வேணாம்ன்ற.
ஆஹ் அதனால தான் நல்லா பழைக்கிற பாரு. உன்னை எங்க பிடிக்க அனுப்பிட்டேன் நானு. ஆஹ் ஆமா விரட்டி விட்டு பேசாத செய்யா. அவனை பேசினா கொதிக்குது செய்யா.
எங்க காசு வேணாம்னு சொன்னா, எங்க காசு வேணாம்னு சொல்லிடு, எங்களவே வேணாம்.
கௌரு கையை பிடிச்சுப்ப. பன்னெண்டாயிரம் பன்னெண்டாயிரம் ஏறிச்சு பிரசரு.
அது ஐம்பதாயிரம் கூட ஏறி போகுது, அது ஐம்பதாயிரம் கூட ஏறி போகுது, எங்களவே ஆகாதுன்றல.
வேணாம் செய்யா, உன் ஆயுமே வேணாம் செய்யா.
அப்புறம் எங்க காசு வாங்குற நீங்க?
சரி உட்கார், கத்தாது காலையில வரும்
ஆ ஒரு நூறு ரூபா ஒரு கால் லிட்டர் பால் வாங்கி.
செய்யா.
ஆ
ஆட்டுக்கறி அடிச்சு நல்லா இலை ஆட்டுக்கறி அடிச்சு திங்கணும் செய்யா.
ஆ தின்றீங்கல்ல?
நேற்று திங்கல,
ஆ போய் ஒரு நாலு கிலோ வாங்கிடுவோமா?
வேணாம் பாப்பா விட்டுட்டு பாப்பா சேத்த நாங்க பேசுறோம்.
ஆமாம், வாங்கினாதான் போவேன், வாங்காமல் போக மாட்டேன்.
ஓவட்டம் கத்தி தவிச்சு.
ஆமாம்.
ஆமா இந்த ப்ரெஷர் இருக்குல்ல செய்யா, எங்க சின்னம்மா ஊருக்கு போயிருந்தோம்ல, அப்ப கால் கிலோ கறி எடுத்து வந்து சொரக்கா போட்டு வைக்கணும், எடுத்துட்டு வாயா இலை ஆட்டுக்கறியா அப்படின்னா.
ஆ ஆ ஆ ஆமாம். ம் ஆ ஏன் பாய்க்க சுரக்கோட்டை வைக்கலாம் மாட்டுக்கு இல்லை.
ம் ஐயோ அப்படி இருக்கும் செய்யா.
என்ன சொல்ற?
நீனு வச்சது இல்லையா?
உரு உருளைக்கிழங்கு போட பார்த்துருக்கேன், தேங்காய் அறுத்து போட பார்த்துருக்கேன்.
ஐயோ இலை ஆட்டுக்கறியா எடுத்துட்டு வந்து சொரக்கா போட்டு அது குழம்பு வச்சுன்னு வச்சுக்க, அப்படி தேனா இருக்கு செய்யா.
ஆ ஆ
வச்சு பாரு ஒரு நாளைக்கு. அது வைப்பா எங்க ஊர்ல வைக்கிறது.
ஆ ஆ அம்மூர்ல
அதை நீ ஒரு சைடு ஒரு நாளைக்கு வச்சுன்னு வச்சுக்க, இப்படி உசிலம்பட்டி மசாலா கொடுத்து அதுலயே ஊறி என்ன செய்யா கொண்டாந்து இன்னும் கொடுக்கல, என்னம்மா ஆரம்பிக்கிற?
இன்னும் அரைக்கல, எல்லாம் போவோம்.
நீ பேசாத.
நிறைய பேர் இருக்காங்களா பாக்கியா, நீ ஒரு ஆள் தான் அரைச்சிக்க திருவேன்
எனக்கு அரைச்சாந்தா தான் வீட்டுல வச்சிருக்காங்க. சொன்னீ சொல்லு யாரும் கேட்க மாட்டோம்.
பார்த்துருக்கு.
என்னை வம்புல மாட்டி விடுறா.
எனக்கு அர்த்தம் என்ன அங்கேயே வைக்காச்சு என்ன தள்ள வேண்டியதானே. நானும் பாத்திரத்துல போட்டு இங்க பூட்டி வச்சுக்குவேன்ல.
வாயில தூக்கி பாய்ச்சி வச்சிருக்கேன், இந்த தூக்கிட்டு வாரேன், வாயில போட்டு கொட்டி வச்சுக்க, அளவளவா அள்ளி வச்சுக்க.
ஆ ஆமா. நீ எப்படி உசிலம்ப ஆமா இந்த பத்து வருஷமா சரியா கொடுத்த உசிலம்பட்டி மசாலாவை வாயில வச்சு பழவிட்டோமா அந்த கறி குழம்புக்கு.
ஆ
அதுக்கு நிகர் யாருக்கும் ஒப்புறது இல்லை. இந்த நாட்டு குழம்பு நாட்டுக்கோழி குழம்பு வச்சதுக்கப்புறம் எங்கள் அம்மாளுங்களுக்கும் பிடிச்சி போச்சு.
ஆமாம்,
என்னை மசாலா அரைச்சிட்டு வர சொல்லியிருக்கிறாங்க. இதுக்குன்னே போகலான்னு வச்சிருக்கிறோம், பிளான் பண்ணி வச்சிருக்கிறோமே.
போ போகணும் ஒரு நாளைக்கு போய் அரைச்சிக்கிறேன் நிறையா.
ஆமா போய் ஓவர்ட்ட முப்பது பத் மனம் ஆ ஆர்த்தி வீட்டில் என்னத்துக்கு நமக்கு கேவலப்படுத்துறதுக்கு அந்த மசாலா கொடுத்து ஒன்றுமே நல்லா இல்லைம்மா, நம்ம வேணான்ட்டாங்க தொடவே இல்லையே.
வெத்தலை சூப்பராக இருக்கு பாரு, அப்படி கும்மு கும்முடி எப்படி மணக்குது பாரு.
அந்த மாதிரி செய்யா அதில் இந்த மசாலா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டாங்க.
ஆ ஆ ஆ
இதுதான் நல்லா இருந்துச்சு நம்மளுது. அதை சொல்லிட்டு ஆர்த்திகிட்டே சொல்லிட்டு அவளே சொல்லிட்டு ஆமாம்மா நல்லா இல்லைம்மான்னு.
ஆ
அப்புறம் அதை விட்டு தள்ளு.
ம்
அந்த மாதிரி எப்படி இந்த மசாலா எனக்கு நாக்கில் ஒட்டிக்கிச்சோ அந்த மாதிரி செய்யா நல்லா எலாட்டு கறியை வெட்டிட்டு வந்து பிஞ்சு கறியா வெட்டிட்டு வந்து கத்திரிக்காய் அப்படி தண்ணி தெளிச்ச மாதிரி இருக்கணும் பார்க்கறதுக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாம், பசேண்டு.
ஆமாம், சின்ன சின்ன காய் அப்படி கொத்து ஒரு காயை ஆறா இருக்கணும்.
ஆ கொத்தா முட்டை முட்டையா முட்டை முட்டையா.
எப்படி? ஆமாம், கொத்த அந்த காம்பை வந்து அந்த நுனியில மட்டும் க அறுத்து விட்டுட்டு, மொத்தமாக இருக்கக்கூடாது, மொட்டை பருவா இருக்கும்.
ஆ அதே அப்படியே
ஆமாம், லைட்டாக அப்படி அறுத்து விட்டுட்டு அப்படி அறுத்து அப்படி அறுத்து அப்படி அறுத்து இப்படி அறுத்து அப்படி அப்படி ஆறா அப்படியே சலசலன்னு ஊத்தணும் சலுவா.
சொல்லையிலே எச்சி ஊறுது பாக்கியம். இப்படி கை போகிற போக்கிலே எச்சி ஊறுதே.
அப்படி இலையிலையா செய்ய அப்படி.
ஆ அங்கே பேச பேசாம இரு.
ஆமா, அறுத்து கொத்து கொத்தா அறுத்து ரெண்டு கசகசா, ரெண்டு கிராம்பு, ரெண்டு பட்டை, அம்பிட்டு தேங்காய், ஒரு ரெண்டு தக்காளி வச்சோம்னா போதும்.
ஆ ஆ ஆ ம்
போட்டு நல்லா சாந்தா ஆட்டி செய்யா அந்த கத்திரிக்காயை போட்டு எலாட்டு கறிக்கு நல்லா வெந்துக்கும்ல.
ஆ ஆ வந்துக்கிறோம்ல,
கறி வெந்ததுக்கப்புறம் இப்படி கொத்து கொத்தா அறுத்து போட்டுன்னு வச்சுக்க செய்யா ஒரு கறி ஒரு கத்திரிக்காய் அப்படி இருக்கும்.
சொல்லவா சூப்பராக இருக்கும்.
அப்படி தேனை அந்த கா அந்த காம்போட எடுத்துட்டாரு சிவாஜி சாப்பிடுவார் பாரு இதுல மீனை அப்படி எடுத்து அந்த காம்பை எடுத்து இப்படி வச்சா அடாடாடாடாடா ஏன் கேட்குற அப்படி இருக்கும்.
பேசாம விடியாங்க ஆட்டில முதல் முடியாதுல மீன். ஆ ஆ நீ பேசாம இரு. சரி மசாலா அரைச்சி கத்துட்டியா?
ஆ
இந்த அம்மா வீட்டுல மேட்டை கோழி உணவு காண விட்டுட்டியா? அது கொடுத்து விட்டியா?
வேணாம் செய்யா, அது எதுக்கு
உன் மகால ஒன்றும் சொல்ல மாட்டா. அப்படி மசாலுக்கு ஒரு கோழி அடிச்சு.
ஒரு வரமுறையே இல்லை செய்யா.
ஏப்பா
அக்கா தங்கச்சி கூட பேசிக்கிட்டு. ஆமா
மனுஷனுக்கே அறிவு இல்லை, அதுக்கு ஏமா இரும்பு டைம் வந்துக்கிறவா? சரியில்லை, தண்ணி சேரல. ஆ போய் ஊர் இப்போ தண்ணி குடிக்கிறீல்ல, குடிச்சு குடிச்சு சேரல.
ஆமா, ஒவ்வொருத்தர் எல்லா ஊரும் தண்ணியை போய் குடிச்சு குடிச்சுட்டு அப்படின்ட்டு செல்லக்கிளி எப்படி சொல்றா, தலா அப்படி சொல்றா.
சில கிளி கொடுக்க வந்துருவான். ஆ
இன்னைக்கு எங்க அம்மா ஊருக்கு கிளம்பிட்டு அவங்க அம்மாவுக்கு பெரியவங்க இருக்கிறாங்கல்ல, சாமி கும்பிட போகணும்.
ஆ ஆ ஆ நீங்கள் அங்கே போகிறீங்களா?
எங்க? ஆமா, ஏர்வாடி ஊரு, ஏர்வாடி போகணும். இப்போ நேற்று கூப்பிட்டு மாவாளே இப்படி போறோம், வந்து சேருங்க, எல்லாம் போகணும் சாமின்ட்டு அவங்க முன்னாடி போறாங்க.
வாங்க. ஆ ஆ ஆ போய் கும்பிட்டு அவ செத்த நல்லா இருக்கும் கும்பிட்டு அம்பளும் கும்பிட்டு வா.
நம்ம காரை எடுத்துக்கிட்டு டீசல் அடிச்சுக்கிட்டு போயிட்டு வந்துட்டு. ஆமா ஆமா, எல்லாருக்கும் கை கால் சுகத்தை கொடுத்து உடல் ஆரோக்கியத்தை கொடுத்து எல்லாம் நல்லபடியா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் அந்த பெரியவங்க ஆயாத்தான், அவங்களுக்கே ஆயா எல்லாம்.
எங்களுக்கு காப்பாற்றுமான்னு சொல்லி ஆயா ஆயா வேணுமா, அம்மா வேணுமா? ஆ ஆயா அவங்களுக்கு ஆயா எங்களுக்கு நல்ல சோத்தை கொடுமா அப்படி கும்பிட்டு வா.
ஆமா ஆமா ம் அப்படின்னு வேண்டிட்டு வார செய்யா.
ஆமாம்,
இப்ப நீ என்ன பண்ற தெரியுமா? நீ என்ன செஞ்ச?
நான் இன்னும் ஒன்றுமே செய்யலை, டீ மட்டும் வச்சு குடிச்சிருக்கேன்.
ஆ
நானும் அப்பாவும் தானே, ஆள் இல்லை, அப்பளத்தை காய போட்டிருக்கேன்.
நகை எடுக்க போகணும் செய்யா.
போவோம். யாருக்கு உனக்கா எனக்கா?
எனக்கு டவுன் ஹாலுக்கு தான் போயிட்டு, அது ரொம்ப நாளாக அந்த காசை அப்படியே வச்சிருக்கிறேன்.
ம் ம் ஆ
போய் அதை எடுத்துட்டு வந்துட்டோம்னா ஒரு வேலை மிச்சம்.
சரி, எனக்கு ஒரு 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 ரூபாவே இல்லை விடு.
நீ பாரு,
பூரா எங்கள் அண்ணன் எங்கள் அப்பா காசு.
ஒரு பணம் எடுக்க போனோம்னா அந்த கடையில் நம்மளை கேவலமா நினைக்க மாட்டாங்க சையா.
நீ ஐம்பது ரூபாய் செய்ய, எனக்கு ஒரு ரூபாவே.
ஆமா, நம்ம இருக்கிறதுக்கு நம்ம இருக்கிற தகுதி தராது. ஒரு பவுனை போய் எடுக்கிறதுக்கு இங்க இருந்து டவுன் ஹால் வரைக்கும் போகணும். பேச அதான் பணத்தை அப்படியே வச்சிருக்கிறேன் சையா.
இப்போ உனக்கு எடுப்பு இல்லை, அப்போ கொடு, அதை எடுப்போம் கூட நான் வரேன்.
நகையெல்லாம் சில்லற நகையெல்லாம் இருக்குது, போட்டு மாத்திட்டு ஒரு ரொம்ப நாளா
ஆ ஆ நல்ல பெரிய பட்டையில முத வச்சு போட்டு தவறு.
ஆ
மூணு சரம் நாலு சரம்.
மூணு சரம் நாலு சரம்லாம் வேணாம் சையா.
ஆ
ஒரு நகைனாலும் ஒரு நகை ஒரு புள்ளியா.
உருப்பியா. சரி போடு, ஒரு நாளைக்கு நாங்கள் வாங்கி போட்டு போடுறோம்.
பழைய நகை அப்படியே இருக்குது, அதையும் போட்டுட்டு கொஞ்சம் காசு அந்த பணத்தை எடுக்காமே வச்சிருக்கிறேன் சையா.
ஆ ஆ ஆ
அதை தான் இப்போ என்னைக்கு போகலாமா? நாலு என்ன நல்ல நாளும் இல்லை.
நீ எடுக்காம அப்படியே வச்சிருக்க வச்சுக்கோம்டா, ஆறு வந்து ஆட்டையை போட்டு போறாம.
ஆறு அது அந்த பொருளுக்குன்னு ஒதுக்கி வச்சிருக்கிறேன். அது எப்படி
அது நான் சொல்றது புள்ளியா, நீ வாட்டி இப்படி போயிடுற கோயில் ஓரத்துக்கு இந்த சோழிக்கு காற்று வந்து நான் அள்ளி போயிட்டா.
அதெல்லாம் அப்படின்னு ஒரு யாரு இராணுவமே வந்தாலும் சையா கிட்ட தோத்து போயிடும்.
ஆ ஆ
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். எதுக்கு இல்லாட்டி இன்ன வரைக்கும் அந்த வீட்டை நான் காலி பண்ணாமல் இருக்கிறேன். கதவை திறந்தா நேரு கதவு, யாரும் சிக்க முடியாது.
ஆ ஆ
வெங்காயம் போனாலும் களவான்ட்டு சொல்லணும்னு சொல்லி போடுற கூப்பிட்டு இதை விட்டுருவியாக்கோ.
ஆ ஆ ஆ
அதனால என்ன தெரியுமா, இப்போ நகை எடுக்க போகணும் சார். எனக்கு சோசியக்காரன் கேட்டேன், என்ன எப்போ போகலாம் அப்படின்ட்டு.
ஆ ஆ
போங்கம்மா புதன்கிழமை போங்க நாங்கள் இன்னைக்கு. அப்புறம் இன்னைக்கு இன்னைக்கு இங்கே போகணும்.
ஆமாம், இன்னைக்கு இங்கே இப்போ சாமி கும்பிட போகணும். ம்
வெள்ளிக்கிழமை போகலாமா சார்? கொஞ்சம் நேரம் இருக்கு. ஏன்னா அப்படி காசை வீட்டில் வச்சிருக்க முடியாது இல்லை சார்.
வச்சிருக்க முடியாதுல்ல, அதான் சொல்கிறேன். எத்தனை காவாப்ப நான் கா காலம் கெட்டு கிடக்குப்பா.
ஆமாம், நகை
நகை விலை ஏறிக்கிருக்கு ஒரு நாளைக்கு ஒரு நாள்.
ஆமாம், அதை இப்போ எடுத்துட்டு நல்ல பொருளாக பார்க்கணும்.
ஆ
எனக்கு போனேன்னு வச்சுக்க அவசரத்தில் கோபத்தில் ஏதோ ஒன்று தூக்கிட்டு வந்துடுவேன்.
ஆ நீயே
ஆமாம்,
சரி நம்பிட்டேன்.
நல்லா பார்த்துட்டு யாரும் கூப்பிட்டு போகலாமா?
ஆ
நம்மளே போதுமா சையா?
யாரை கூப்பிட்டு போவோம்? நான் நாரிமலை கூப்பிட்டு போவோமா?
நாலு பேத்துக்கு பிடிச்ச மாதிரி ஒன்று ஒன்று சொன்னாலுங்கன்னா நல்லா இருக்கும் சையா.
நாலு பேர் நாலு பேர் நாலு விஷயமா சொல்லுவாங்க. இது என்ன பாக்க ஆடு தின்றுருக்கு பார்க்காம இருந்துருக்கேன். அப்பா அதே பார்த்தேன் எப்படி தின்றுக்கு ஒரு கொத்து.
அது பாரு காமிம்மா, எப்படி பாரு,
ஆ ஆ ஆ எப்படி தின்றுக்குவாரு.
எப்படி பாரு சையா. வா சாமி, ஒரு மணி நேரம் காமி பாப்பாரு. அதை போய் அதை பாடிக்கிட்டு அதுக்கு தான் சார் இப்போ நாகரிகமாலா இல்லாட்டி செல்லக்கிளி அமுதா ச லட்சுமி ஆறு எவ்வளோ வச்சு கூப்பிட்டு போகலாம்?
ஆ ஆ ஆ ஆ சரி எல்லாம் கூட்டு போவா. அமுதா செல்ல கிளி பாக்கங்கி எல்லாம் கூட்டு போவா. என்ன நகை தான் எடுக்க போற?
காசு அம்மு நகை தான் சையா.
அட என்ன நகை?
என்ன அப்படி பணத்தை நீ காமிச்ச பார்க்கலையா?
பணத்தெல்லாம் பார்த்தேன் பாக்கியா, நீ சொல்றது எனக்கு புரியுது, நான் சொல்றது உனக்கு கேட்குது புரியுது. என்ன நகை செய்ய போற?
அல்ல காசு சையா.
கேவலம் மக்களே, ஒரு அல்லக்காது மூவாயிரமா ரெண்டாயிரமா இல்லை, நீங்களே வாங்கி கொண்டு அனுப்பி விட்டுருவீங்க. அந்த அல்லக்காது வாங்க வாடி இப்படி பணம் வச்சிருக்க முடிறான். என்னன்னு தப்பா நினச்சிக்கிறாதீங்கப்பா, அப்படின்னா கோவம் வந்துடும்.
என்ன செய்யா? என்ன அல்லக்காதுல காசு இல்லையா, பணம் இல்லையா, பொருள் இல்லையா, நவ இல்லையா, நப்பு இல்லையா?
ஏமா வருவா ஒரு கோடி மக்க வாக்குது, ஒரு அல்லக்காது இல்லைன்னு சொன்னா ஏதோ ஒரு மக்க வாய் வாங்கி அதை துறனை வாங்கி அனுப்பி விட்டுரும்.
ஆமா அதெல்லாம் இல்ல இல்ல அதெல்லாம் நம்ம கொடுத்துட்டு தான் இருக்காங்க, பண்ணிட்டு தான் வாங்கிட்டு பேசக்கூடாது.
ஆ ஆ
நான் என்னங்கிறேன்னா அல்லக்காதுங்கிறதுக்கு காசு இல்லையா, பணம் இல்லையா, நவ இல்லையா, நப்பு இல்லையா, பொருள் இல்லையா, பணம்.
நான் வேற உங்ககிட்ட எனக்கு ஒரு ரூபாவே வாங்கி கொண்டுருக்கேன், நீயே அல்லக்காது வாங்கி கொண்டுருக்க.
ஒரு பவன் எடுக்கத்தான் உன்னை கூட்டிட்டு போறேன் நான். அல்லக்காதுக்கு நீ வா, ஒரு பவனுக்கு நானா போய்க்கிறேன்.
இந்த ஒரு அல்லக்காதுக்கு அமுதாவை கூப்பிடணும், நாகரிகமாலாவை கூப்பிடணும், இன்னும் யாரை கூப்பிடணும் சொல்லு. நம்ம ஊர்ல இருக்கிற ஆத்தாப்பெல்லாம் கொடுத்துருமா? ஏன்டா அவங்க கொஞ்சம் வயசானவங்க தெரியும்.
அன்பு உறவுகளே, ஊருக்கு வந்துட்டோம். இன்னைக்கு இந்த வீடியோ பாருங்க உறவுகளே. ரெண்டு நாளாக வீடியோ இல்லை, எல்லாரும் கேட்குறீங்க, எங்களுக்கே சங்கடமாக இருக்குது உறவுகளே. கண்டிப்பாக வீடியோ போடுவோம். நாளைக்கெல்லாம் வந்து ஊருக்கு போயிட்டு வந்துடுறேன். நாளைக்கு ஒரு வீடியோ அங்கே வச்சு நான் போட்டுறேன். அம்மா இருக்க மாட்டாங்க அந்த வீடியோவில். தொடர்ந்து வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல்.
மறந்துடாதீங்க, வீடியோ போடா மறந்துடாதீங்க. எங்களுக்கு வேலையா இருக்கு, கண்டிப்பா உங்களுக்கு மக்களை தூக்கி வைப்போம்.
ஆமாம், நன்றிம்மா.